Berhad National Capital எனும் BNB நிறுவனத்தின் கீழ் உள்ள பூமிபுத்ரா நிறுவனங்களின் வளர்ச்சி சரியான பாதையில் முறையான இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று பூமிபுத்ரா முதலீட்டு அறக்கட்டளையின் அறங்காவலர் குழு கூட்டத்தில் பிரதமர் டத்தோஸ்ரீ AnwarIbrahim கூறினார். மலேசியர்களுக்கு ஆரோக்கியமான, பாதுகாப்பான, மனிதாபிமான பணியிடங்கள் மற்றும் பணி சூழல் இருப்பதை உறுதி செய்ய அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்று மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் கூறினார். சுற்றுலா, கலை மற்றும் கலாச்சார அமைச்சகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சந்தேக நபர் ஓர் ஏமாற்றுக்காரர் என்று கோலாலம்பூர் காவல்துறை தலைவர் ருஸ்டி ஈசா தெரிவித்தார். பிரதமர் அன்வாருக்கு எதிரான பேரணி கண்டிப்பாக தொடரும் என்று தேசத்திற்கான இயக்கத்தின் வழக்கறிஞர் முகமது ரஃபீக் ரஷீத் அலி தெரிவித்தார். ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும். திருச்சியில் உலகத்தரம் வாய்ந்த மாபெரும் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் கலைஞர் பெயரில் அமைக்கப்படும் என்று சட்டசபையில் முதல்வர் MK Stalin அறிவித்தார். குஜராத்தின் கோத்ரா நகரில் உள்ள ஜெய் ஜலராம் பள்ளியில் நீட் தேர்வு எழுதிய குறிப்பிட்ட 6 மாணவர்களின் வினாத்தாள்களில் தேர்வு மையத்தின் துணை கண்காணிப்பாளர்கள் துஷார் பட், புருஷோத்தம் சர்மா ஆகியோர் சரியான விடைகளை நிரப்பி சமர்ப்பித்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. இதனால் இருவரும் கைது செய்யப்பட்டனர். பெங்களூர் தனியார் பள்ளியில் 7ஆம் வகுப்பு பாட புத்தகத்தில் நடிகை தமன்னா பற்றிய பாடம் இடம்பெற்றதற்கு மாணவர்களின் பெற்றோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மாலத்தீவில் அதிபர் முகமது முயிசுவுக்கு பில்லி சூனியம் வைத்ததாக 2 அமைச்சர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் மற்றும் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பங்கேற்கும் முதல் விவாத நிகழ்ச்சி இன்று நடைபெறுகிறது. ICC T20 உலகக்கோப்பை தொடரின் அரையிறுதி ஆட்டத்தில் நடப்பு சாம்பியனான இங்கிலாந்தை 68 ரன்களில் வீழ்த்தியுள்ளது இந்திய அணி. இதன் மூலம் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ள இந்தியா தென்னாப்பிரிக்கா அணியை சந்தித்து விளையாடும். மேலும் பல அண்மை செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.